உங்களுக்கு எப்பவாவது இப்படி நடந்திருக்கா? உங்க நண்பர்கள் கூட உட்கார்ந்து கூட்டமா பேசிட்டு இருக்கும் பொழுது நீங்க ஒரு விஷயத்த சொல்ல வரீங்க. ஆனா அவங்க யாரும் உங்களை கவனிக்கவே இல்லை. நீங்க சொல்ல வர ஐடியாவை அவங்க காதுலயே வாங்கல. அந்த மாதிரி நேரத்துல நமக்கு எப்படி இருக்கும்? நாம முக்கியமே இல்லையா அப்படின்னு தோணும்ல. அப்படிதான் இன்னைக்கு நம்ம நண்பன் ரோஹனுக்கும் ஃபீல் ஆகுது. ஆனா நல்ல வேளையா ரோஹனோட அம்மா கிட்ட ஒரு சூப்பரான சீக்ரெட் இருக்கு. அதுதான் ரோஹனுக்கு நம்பிக்கையோட பேசவும் அவனுக்கான குரலை கண்டுபிடிக்கவும் கத்துக் கொடுக்கிற ஒரு கதை. ஹாய் குட்டீஸ், நான் உங்கள் சபரி, மானுவின் ஸ்டோரி டைம்ல இருந்து. சூப்பரான கதைகளை கேட்கறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப வாங்க, ரோஹன் கூட சேர்ந்து அம்மா கிட்ட இருந்து அந்த ரகசியத்தை நாமளும் கத்துக்கலாம். ஒரு நாள் ரோஹனும் அம்மாவும் அவனோட மாமா வீட்டுக்கு போனாங்க. அங்க ஒரு சின்ன ஃபேமிலி கெட் டுகெதர். ரோஹனுக்கு அவனோட கசின்ஸ் எல்லாரையும் பார்க்கவும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எல்லாரும் சேர்ந்து ஸ்கூல், கார்ட்டூன், புது விளையாட்டுன்னு ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருந்தாங்க. ரோஹனும் அவங்களோட பேச்சுல கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணான். அவனுக்கு பிடிச்ச ஒரு விளையாட்டை பத்தி சொன்னான். அப்புறம் ஒரு ஜோக் சொன்னான். ஆனா அவன் பேசும் பொழுதெல்லாம் யாராவது அவனை விட சத்தமா பேசுனாங்க, இல்ல வேற டாபிக் பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இல்ல அவனை கவனிக்கவே இல்ல. கொஞ்ச நேரத்துல ரோஹனுக்கு ஏதோ மாதிரி ஆயிடுச்சு. பேச முயற்சி பண்றதை விட்டுட்டு சும்மா ஒரு பொம்மையை எடுத்து வச்சுக்கிட்டு விளையாடுற மாதிரி நடிச்சிட்டு இருந்தான். ஆனா உண்மையில அவன் ரொம்ப அப்செட் ஆயிட்டான். தூரத்துல இருந்து அம்மா இத கவனிச்சாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரோஹன் தண்ணி குடிக்க வந்தப்போ அம்மா அவனை கூப்பிட்டு கேட்டாங்க, ரோஹன், திடீர்னு ஏன் இவ்ளோ அமைதியாயிட்ட கண்ணா, என்னாச்சு அப்படின்னு. ரோஹன் தலைய குனிஞ்சுக்கிட்டு சொல்றான், அம்மா, நான் பேசுறத யாருமே கவனிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க எல்லாரும் ஏதாவது பேசிட்டு இருந்தாங்க. நான் ஒருத்தன் அங்கேயே இல்லாத மாதிரி இருக்குமா, எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுமா, இங்க இருக்கவே பிடிக்கல, நம்ம கிளம்பலாமா அப்படின்னு கேக்குறான். அம்மா அவன் கன்னத்தை தொட்டு, கண்ணா, நீ என்ன ஃபீல் பண்றன்னு எனக்கு புரியுது. ஆனா உனக்கு தெரியுமா, பெரிய பெரிய ஆளுங்க கூட சில நேரம் இந்த மாதிரி முக்கியமே இல்லாத மாதிரி இர்ரெலவெண்டா ஃபீல் பண்ணிருக்காங்க. வா, வந்து என் கூட உட்காரு. நான் உனக்கு உன்ன மாதிரியே சின்னவராவும் அமைதியாவும் இருந்த, ஆனா மலைகளையே பணிய வைக்கக்கூடிய ஒரு முனிவரை பத்தின கதைய சொல்றேன் அப்படின்னு சொல்லவும் ரோஹன் அம்மா பக்கத்துல உட்கார்ந்தான். அப்புறம் அம்மா கேட்டாங்க, நான் சொன்ன அந்த சக்தி வாய்ந்த முனிவர் யாருன்னு உனக்கு தெரியுமா ரோஹன்? உனக்கு ஒரு க்ளூ கொடுக்குறேன். அவரு சப்த ரிஷிகள்ல ஒருத்தர், சித்த மருத்துவத்தை கண்டுபிடிச்சவர், நாடி ஜோதிடத்தை நமக்கு கொடுத்தவர். அவர் யாருன்னு உன்னால யூகிக்க முடியுமா அப்படின்னு கேட்கவும் ரோஹன் குழப்பமா, ஆஹ் எனக்கு தெரியலம்மா, யார் அது அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா ரொம்ப ஆர்வமா, அகஸ்திய முனிவர் கண்ணா, உனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் தெரியுமா? அவ்ளோ பெரிய முனிவரையே பார்க்க முக்கியமே இல்லாதவரா இருக்காருன்னு நிறைய பேரு நினைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் ரோஹனுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. நிஜமாமா அப்படின்னோடனே அம்மா, ஆமா கண்ணா, அகஸ்தியர் பாக்குறதுக்கு ரொம்ப குள்ளமா அமைதியா இருப்பாரு. அவரை பாக்குற நிறைய பேரு அவர் ஒன்னும் அவ்வளோ முக்கியமானவராலாம் இல்லையே அப்படின்னு நினைச்சு அலட்சியம் பண்ணாங்க. ஆனா அவர் உருவத்துல சின்னதா இருந்தாலும் அவரோட ஆழ்ந்த ஞானமும் நம்பிக்கையும் ரொம்ப பெருசு. அவரோட வாழ்க்கையில ஒரு மலைக்கும் அவருக்கும் நடந்த அவரோட உண்மையான பலத்தை இந்த உலகத்துக்கு நிரூபிச்ச ஒரு சம்பவத்தை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கதைய சொல்ல ஆரம்பிச்சாங்க. கண்ணா, நாம கதைய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கதையில வர்ற விந்திய மலைத்தொடரை பத்தி உனக்கு சொல்றேன். அது மத்திய இந்தியா முழுக்க வெஸ்ட்ல குஜராத்ல இருந்து கிழக்குல பீகார் வரைக்கும் பரவி இருக்கு. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இந்த விந்திய மலைகளை தான் வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் பிரிக்கிற ஒரு இயற்கையான சுவரா மக்கள் நினைச்சாங்க. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இந்த விந்திய மலைத்தொடர் இருக்கு இல்லையா, அது மேல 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 உயரமா வளர ஆரம்பிச்சுச்சு. எவ்ளோ உயரமா வளர்ந்துச்சுன்னா சூரியன் போற பாதையே தடப்பட்டுருச்சு. நார்த்ல இருந்து சவுத்துக்கு போற பயணிகளால போக முடியல. எல்லா தேவர்களும் பெரிய பெரிய ரிஷிகளும் அந்த மலையோட பேசி பார்த்தாங்க, சத்தம் போட்டாங்க, எச்சரிச்சாங்க. ஆனா விந்திய மலை அவங்க யாரோட பேச்சையுமே கேட்கல. கடைசியில முனிவர்கள் எல்லாரும் பிரம்மா கிட்ட போய் உதவி கேட்டாங்க. பிரம்மா சொன்னாரு, அகஸ்தியரால மட்டும்தான் இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும், நீங்க போய் அவர்கிட்ட உதவி கேளுங்க அப்படின்னு சொன்னாரு. எல்லாருக்கும் ஒரே ஷாக். என்னது, குள்ளமா அமைதியா இருக்கிற அந்த அகஸ்தியர்கிட்டயா கேட்க சொல்றாரு அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா அவங்க பிரம்மாவை நம்புனாங்க. அதனால எல்லாரும் போய் அகஸ்தியரை பார்த்து எப்படியாவது விந்திய மலையோட வளர்ச்சியை தடுக்கணும்னு கேட்டாங்க. அகஸ்தியரும் உதவி பண்ண சம்மதிச்சு ரொம்ப நிதானமா அமைதியா அந்த உயரமான மலையை நோக்கி நடந்தாரு. அகஸ்தியர் புத்திசாலி மட்டும் இல்ல, தான் யாரு அப்படிங்கிற சுய மதிப்பு தெரிஞ்சவர். அவரு கத்தவோ சத்தம் போடவோ இல்ல. அந்த பெரிய மலைக்கு முன்னாடி போய் நின்னு ரொம்ப மெதுவா ஆனா உறுதியா பேசினாரு. ஓ பெரிய விந்தியனே, நான் கடந்து போவதற்காக உன்னை குறைத்துக்கொள், நான் திரும்பி வரும் வரை இப்படியே குனிந்து இரு அப்படின்னு சொன்னாரு.
சத்தமா கட்டளை போட்ட யாரையுமே மதிக்காத அந்த பெரிய விந்திய மலை அகஸ்தியரோட சக்தியையும் அவருடைய அமைதியான நம்பிக்கையையும் புரிஞ்சுகிட்டு உடனே குனிஞ்சு அகஸ்தியர் திரும்பி வர வரைக்கும் நான் இப்படியே இருக்கேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துச்சு. ஆனா அகஸ்தியர் தெற்குலேயே இருந்துட்டாரு. அவர் மறுபடியும் வடக்குக்கு போகாததுனால விந்திய மலை இப்ப வரைக்கும் குனிஞ்சே இருக்கு. இத சொல்லிட்டு அம்மா ரோஹனை பார்த்தாங்க. கண்ணா, யார் பேச்சையுமே கேட்காத அந்த விந்திய மலை ஏன் அகஸ்தியருக்கு மட்டும் வழி விட்டுச்சுன்னு நினைக்கிற அப்படின்னு கேட்கவும் ரோஹன் கொஞ்ச நேரம் யோசிக்கிறான். உம் ஒருவேளை அகஸ்தியர் சத்தம் போடாததுனாலயா அப்படின்னோன்னு அம்மா சிரிச்சுக்கிட்டே, சரியா சொன்ன கண்ணா, அகஸ்தியர் சத்தம் போடவோ பெரிய ஆளா காட்டிக்கவோ முயற்சி பண்ணல. முதல்ல அவர் ஏன் விந்திய மலை இப்படி பண்ணுது அப்படின்னு யோசிச்சாரு. அந்த மலைக்கு என்ன தேவைன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அது மரியாதை. அதனால அகஸ்தியர் போய் பேசினப்போ அவர் கட்டளை போடல, அதிகாரம் பண்ணல. ஒரு ஆசிரியர் ஒரு மாணவன் கிட்ட பேசுற மாதிரி அமைதியா அன்பா பேசினாரு, மரியாதை கொடுத்தாரு. அவரோட வார்த்தைகள் ரொம்ப தெளிவா, உறுதியா, நம்பிக்கையோட இருந்துச்சு. அதனாலதான் அந்த பெரிய மலை தலை குனிஞ்சிச்சு. பயத்தினால இல்ல, மரியாதையால. ரோஹன் இது எல்லாத்தையும் அமைதியா கேட்டுட்டு இருந்தான். அப்புறம் அம்மா சொன்னாங்க, அதனால அடுத்த முறை யாராவது உன்னோட பேச்ச கேட்கலன்னா அவசரப்பட்டு அவங்க கவனத்தை திருப்ப ட்ரை பண்ணாத. நாம முக்கியம் இல்லையோ அப்படின்னு யோசிக்காத. இப்ப சொன்னியே எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, நம்ம போலாமான்னு, அப்படியெல்லாம் எதுவும் பண்ணாத. கொஞ்ச நேரம் அமைதியா இரு, கவனமா அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேளு. இப்போ உடனே ரோஹன் குறுக்க சொல்றான், ஆனா அம்மா எல்லாரும் அவங்க பேசிட்டு இருக்கும் பொழுது நான் மட்டும் ஏன் அமைதியா கேட்கணும் அப்படின்னு. அதுக்கு அம்மா சிரிச்சுக்கிட்டே, கண்ணா, நீ கவனமா கேட்கும் பொழுது உன் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எது முக்கியம்னு உனக்கு தெரியும். ஒருவேளை அவங்க ஒரு குறிப்பிட்ட கேமை விளையாட ஆசைப்படலாம், இல்ல ஏதாவது ஒரு ஃபன்னியான விஷயத்த பத்தி பேச ஆசைப்படலாம். அவங்களோட மூட் என்ன, அவங்களோட விருப்பம், அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. அப்புறமா சரியான நேரத்துல தெளிவா நம்பிக்கையா பேசு. அப்போ நீ சும்மா ஏதோ ஒரு ஐடியாவை சொல்ல மாட்ட, அவங்க எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரியான ஒரு ஐடியாவை சொல்வ. அப்ப என்ன ஆகும், மோஸ்ட்லி அது அவங்க எல்லாருக்கும் பிடிக்கும். இப்படி திரும்ப திரும்ப நீ சொல்ற கருத்துக்களும் உன்னோட ஐடியாவையும் எல்லாரும் ஒத்துக்க ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோயேன். அதுக்கப்புறம் எப்போ இந்த மாதிரி பேச்சு வந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா எல்லாரும் உன்னோட ஒப்பீனியனை எதிர்பார்ப்பாங்க. இத சொல்லிட்டு அம்மா ரோஹனோட கைய பிடிச்சுக்கிட்டு சொன்னாங்க, கண்ணா, ஒரு கூட்டத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய உண்மையான தலைவர்கள் யாருமே ரொம்ப பேச மாட்டாங்க. அவங்க சுத்தி நடக்கிறத கவனிப்பாங்க. ரொம்ப கொஞ்சமா பேசுவாங்க. ஆனா பேசும் பொழுது அவ்வளவு தெளிவா நம்பிக்கையோட பேசுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ கண்ணா, உன்னோட சுய மதிப்பு என்னன்றது உனக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா உன்னோட அந்த தெளிவான அமைதி தான் உன்னோட சூப்பர் பவர். அந்த நம்பிக்கையோட நீ பேசுனா எவ்ளோ பெரிய மலையா இருந்தாலும் உன் பேச்ச கேட்கும். இது அம்மா சொல்லவும் ரோஹன் மூச்சை நல்லா ஆழமா இழுத்து விட்டான். சரி அம்மா, நான் போய் அவங்களோட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருச்சு அவங்க கசின்ஸ் பேசிட்டு இருந்த இடத்துக்கு திரும்ப போனான். இந்த முறை அவன் அவசரப்பட்டு பேச முயற்சி பண்ணல. அம்மா சொன்ன மாதிரி கவனிச்சான். சரியான நேரம் வந்தப்போ அவன் ஒரு ஐடியாவை சொன்னான். அமைதியா, தெளிவா, நம்பிக்கையோட. எல்லா கசின்ஸும் ஒரே நேரத்துல அவனை பார்த்தாங்க. ஹேய், இது ரொம்ப நல்ல ஐடியா ரோஹன் அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொன்னாங்க. அந்த ஈவினிங் முழுக்க ரோஹன் அவங்க கூட ஜாலியா என்ஜாய் பண்ணான். சரியான நேரத்துல சரியான விஷயங்களை பேசி அவங்க எல்லாருக்கும் ஃபேவரட் ஆயிட்டான். அவனோட தெளிவான அமைதியின் சக்திய அவன் புரிஞ்சுக்கிட்டான். வாவ் குட்டீஸ், என்ன ஒரு சூப்பரான கதை. அடுத்த முறை நீங்க முக்கியம் இல்லையோ அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அம்மாவோட அட்வைஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. கவனத்தை கவர ட்ரை பண்ணாதீங்க, அதை சம்பாதிங்க. உங்களை சுத்தி நடக்கிறத அமைதியா கவனிங்க. அப்புறம் அகஸ்திய முனிவர் மாதிரி அசைக்க முடியாத நம்பிக்கையோட பேசுங்க. அப்போ எல்லாரும் உங்க ஒப்பீனியனுக்கு மரியாதை கொடுப்பாங்க, நீங்க சொல்றத கேட்பாங்க. இன்னிக்கே இத பிராக்டிஸ் பண்ணுங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. சரியா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை அழுத்துங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்துங்க. அடுத்த எபிசோட்ல இன்னொரு ஒரு அழகான கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சபரி, மானுவின் ஸ்டோரி டைமிலிருந்து.